ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸினுடைய ஜாதகம்லாம் எப்படி இருக்கும், அதுவும் முக்கியமாக செவித்திறன் குறைவான பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியவர்களும், அதே போல் வாய் மற்றும் செவித்திறன் இரண்டுமே, ஓகேவா, வாய் மற்றும் காது கேளாத தன்மை குறைவாக அல்லது குறைவாக கேட்கறது அல்லது கேட்காத தன்மை, அதற்கான கிரக சேர்க்கை எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை நம்ம எதுக்கு சொல்கிறோம், ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எதற்கு போடுறோம், இதை போடணும்னு அவசியம் இல்லை. ஏன் போடுறோம் அப்படின்னா, இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இது எதற்காகனா, சிசேரியனுக்கு நிறையா குழந்தைகளுக்கு நம்ம சிசேரியன் டைமிங் குறிக்கிறதுக்காக ஜோதிடர்கிட்ட போவாங்க நிறைய பேர். அப்படி போகும் பட்சத்தில் இப்போ நான் சொன்ன சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு நீங்கள் பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இது மாதிரி வந்துடும். இது மாதிரியான குறையோட ஒரு குழந்தை அப்படிங்கிற அமைப்பே வந்துடும். ஏன்னா இந்த ஜாதகத்தில் சிறப்பம்சமும் இருக்குது, சிறப்பம்சம் மாதிரி தெரியுது, ஆனால் குறையாக இருக்குது. அப்போ நம்ம ஜோதிடர்களுக்கு, சில ஜோதிடர்களுக்கு பலன் எடுக்க மீன் சிசேரியனுக்கு டைம் குறித்து கொடுக்கும் பொழுது என்ன ஆகும்னா, தவறாக மாற்றி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ சிசேரியன் குழந்தைகளுக்கு சிசேரியன் டைம் கொடுக்கும் பொழுது இந்த மாதிரியான சில பலன்கள், சில பாயிண்ட்டை வந்து நீங்கள் நோட் பண்ணி அதெல்லாம் தவிர்த்து தான் நீங்கள் சிசேரியன் டைம் கொடுக்கணும். நம்ம மோஸ்ட்லி கொடுக்கறது கிடையாது, அதெல்லாம் ஸ்டாப் பண்ணி 2 வருடத்திற்கு மேலே ஆயிடுச்சிங்க. ஓகேவா, அதெல்லாம் நம்ம கொடுக்கறது கிடையாது. இயற்கை நம்ம என்ன வழிவிடுதோ அதன் அடிப்படையிலே கொடுத்தா போதும். சில நபர்கள் இன்னும் கேட்குறாங்க அல்லது வேலை அஸ்ட்ராலஜிட்ட போகிறாங்க. அப்படி போகும் பட்சத்தில் இந்த பாயிண்டில் நீங்கள் தயவுசெய்து கேட்டுட்டு செய்யணும், சரியா? அது என்ன, ஏன், எதுக்கு அப்படிங்கிற டீட்டெயில்டாக நம்ம இன்றைக்கி நம்ம ஒரு உதாரண ஜாதகத்தோடு பார்க்க போகிறோம். இந்த ஜாதகம் ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். எஸ், ஸோ இதுதான் ஜாதகம். இப்போ இந்த ஜாதகத்தினுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அங்கே எல்லாமே தெரியுது பாருங்கள். 19/1/1996 இரவு 1 மணி. ஓகே, ப்ளஸ் ஆஃப் பர்த் திருச்சின்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த ஜாதகம் பாருங்கள். உங்களுக்கு துலா லக்னம், மிதுன ராசி, மூலம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் ஸ்பெஷல் அம்சம் என்னென்ன பார்த்தாலும் தெரியுது பாருங்கள். லக்னாதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்துல உட்கார்ந்து நிற்கிது, 5ஆம் பாவகாதிபதியோடு சேர்ந்து நிற்கிது. அண்ட் then 2ஆம் பாவகாதிபதி செவ்வாய் உச்சம், 3ஆம் இடத்தில் குரு மூலத்திரிகோண ஆட்சி, குருச்சந்திர யோகம் இருக்குது இந்த ஜாதகத்தில். அப்போ சனி பலம், செவ்வாய் பலம், குரு பலம், அதால் குருவால் சந்திரன் பலம். இன்னொன்று சனி இங்கே மூலத்திரிகோணம், எப்படி சனி மூலத்திரிகோணம் கும்பராசி தானே. ஸோ அப்போ என்ன ஆகுது, இங்கே சனி பலமாகிறதுனால சனியோட வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய் இதெல்லாம் சம பலம். ஆக மொத்தம் எல்லா கிரகமும் பலம்.
அதே போல் 6/12 ராகு கேது, 6/12 தானே ராகு கேது இருக்கணும். இந்த 6/12 ராகு கேது. அப்போ இந்த இந்த இது வந்து நார்மல் டெலிவரி. ஆக்சுவலாக ஒரு சிசேரியனுக்கு போகும் பொழுது இந்த விதிகள் எல்லாமே இருக்கும். எப்படி? 6/12 ராகு கேது இருக்கணும், 4ஆம் பாவதி பலமாக நிற்கணும், 4ஆம் பாவதி பலமாக நிற்கிது, லக்னாதிபதி பலமாக நிற்கணும், லக்னாதிபதி 5ஆம் இடத்தோடு நிற்கிது, ஆயுளுக்கான காரக கிரகம் அவர் தான் சுக்கிரன், அவரும் பலமாக நிற்கிறார், சனி பலமாக நிற்கிது, குரு பலமாக நிற்கணும், குருவும் பலமாக நிற்கிது. ஸோ அப்போ அந்த அடிப்படையில் குருச்சந்திர யோகம் இருக்குது. இந்த அடிப்படையில் சிசேரியன் கூட எடுக்கிறதுக்கான அமைப்புலாம் இருக்குது. ஆனால் இது ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு, காது மற்றும் செவித்திறன் மற்றும் வாய் பேசாத ஒரு தன்மை, பேச்சும் பார்த்திங்கன்னா ரொம்ப உளருவாங்க. இது மாதிரியான ஒரு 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 நபருடைய ஜாதகம் இது. அப்போ இது எப்படி சார் நடந்துச்சு? ஜாதகத்தில் எல்லாமே நல்லா தானே இருக்குது, அப்புறம் ஏன் சார் நடந்துச்சு அப்படின்னா, இப்போ நான் சொல்கிற பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னது? பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன தசாபுத்தி போகுது? ஒரு மனிதனுக்கு சம்பவங்களை நிர்ணயம் பண்ணுவது, ஒரு மனிதனுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள், இன்னைக்கு இதுதான் நடக்கணும், இன்னைக்கு நீ தான் சாப்பிட்ற, இன்னைக்கு இந்த நபர் தான் பார்க்க போகிற, இந்த வருடம் இதுதான் உனக்கு நடக்கணும், இந்த வருடம் நீ வந்து ஸ்கோர் பண்ணணும், அல்லது உனக்கு அச்சீவ்மெண்ட் கிடைக்கணும், இல்லை ஜாப் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கணும். ஸோ இதெல்லாம் இருக்குது. எதன் வழியாக நடக்குது? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூமெண்ட்டாக நடந்து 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 ஒரு நாள் அந்த அச்சீவ்மெண்ட் நடக்கும். இது மாதிரி சம்பவங்களை தீர்மானம் செய்வது தசாபுத்தி. அப்போ ஆரம்ப காலகட்டத்தில், பிறக்கக்கூடிய காலகட்டத்திலேயே என்ன தசாபுத்தி போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, இந்த நேரத்தில் சந்திரன் எங்கே உட்காந்துருக்கார்? 3ஆம் இடத்துல குருவோட வீட்டில் மூல நட்சத்திரத்தில் உட்காந்து நிற்கிறார். ஸோ அப்போ என்ன அர்த்தம்? கேதுவோட நட்சத்திரம். கேதுவோட நட்சத்திரம் தான் ஜாதகருக்கு பிறந்தோடனே ஸ்டார்ட் ஆகுது. கேது எங்கே உட்காந்துருக்கார் பாருங்க, கேது 6ஆம் இடத்துல. அப்போ இதுதான் நான் சொல்கிறது, பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி 6ஆம் இடத்தோடையோ 8ஆம் இடத்தோடையோ சம்பந்தம் இருக்கக்கூடாது. காலபுருஷத்துக்கு 6ஆம் இடத்தோடையோ 8ஆம் இடத்தோடையோ சம்பந்தம் இருக்கக்கூடாது அதிகமாக. ஓகே, காலபுருஷத்துக்கு 6ஆம் இடம் புதன். புதன் தசா புத்தி இனிஷியலாக வருதுன்னா அந்த புதன் பலமாக நிற்கணும். 6ஆம் இடம் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கணும். அதே போல் காலபுருஷத்துக்கு 8ஆம் இடம் செவ்வாய். செவ்வாயினுடைய சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் எத்தனையோ பேர் இருக்கிறாங்களே. சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷத்தில் பிறந்த ஆரம்ப காலகட்டத்தில் பிறந்த நட்சத்திரக்காரங்களாம் நிறைய நல்லா இருப்பாங்களே. ஆனால் அந்த பாவகம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா நிற்கணும். சரியா? இப்போ பாருங்க, இந்த ஜாதகத்தில் 6ஆம் பாவகத்தில் அமர்ந்த கேது, அதுவும் இந்த லக்னத்துக்கு 6ஆம் பாவகாதிபதி யாரு? கடுமையான கெடுவிளைவை கொடுக்கக்கூடிய குருவினுடைய வீடு மீனராசி. அதுவும் ஒரு பாயிண்ட். ஓகே, இப்போ சிம்ம லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல சனி உட்காந்து ஆறாம் சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் பாவக ஸ்தானத்தில் சனி அமர்ந்து சந்திரன் வந்து அனுச நட்சத்திரத்தில் அமர்ந்து உட்காந்து நடத்துச்சுன்னா என்ன, இனிஷியலாகவே அந்த ஜாதகருக்கு ஒரு குறை கன்ஃபார்மாக சொல்லலாம். ஏன்? ஆறாம் பாவகாதிபதி தொடர்பு, அனுச நட்சத்திரம் ஆறாம் பாவக தொடர்பு இனிஷியலாகவே வருது. அதே மாதிரி கடக லக்னத்துக்கு ஆறாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு இருந்து அதே கடகராசி புனர்பூச நட்சத்திரமாக இருந்துச்சுன்னா அது பெரிய குறையை கொடுக்காது. ஏன்? அந்த லக்னத்துக்கு ஆறாம் பாவகாதிபதி நண்பர். ஸோ பலன்கள் இப்படி தான் செக்ரிகேட் பண்ணிட்டே வரணும். லக்னத்துக்கு அந்த ஆறாம் பாவகம் பாவகாதிபதி யார், நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்த ஆறாம் இடத்தோடு தொட்டு நடக்குதா, அப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அது நண்பராக இருந்துச்சுன்னா பெரிய அளவில் போகாது, எதிரியாக இருந்தால் கன்ஃபார்மாக போகும். பலன் எப்படி பிரிச்சுட்டே போகலாமா? இப்போ இந்த ஜாதகத்துக்கு ஆறாம் பாவக ஸ்தானத்தில் அமர்ந்திருக்க கேதுவினுடைய திசை ஸ்டார்டிங்கில் போகுது. அந்த கேது சும்மா ஒன்றும் இல்லை, வர்க்கோத்தமம் ஆகுது. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு அதை நவாம்சத்தில் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் நவாம்ச கட்டம். இங்கே நவாம்சத்துலேயும் பார்த்தீங்கன்னா ராகு கேது எங்கே இருக்குது? அதே வீட்டில் நிற்கிது. அப்புறம் என்ன அர்த்தம்? ஜாதகத்தில் ராகு கேது செம பலமாக நிற்கிதுன்னு அர்த்தம். ஓகேவா? சரி, இப்போ நம்ம ராசிக்கு வந்துடலாம். எஸ், இப்போ பாருங்கள், இப்போ என்ன அர்த்தம்? பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் கேதுவோட தொடர்பு நிற்கிது, கேது ஆறாம் இடத்துல உட்காந்து நிற்கிது. ஸோ அதனால் கன்ஃபார்மாக உங்களுக்கு என்ன ஆகுதுங்க? உங்களுக்கு என்ன ஆகுது? நோய், ஏதோ ஒரு குறை இருக்குது. என்ன நோய்? காலபுருஷத்துக்கு 12ஆம் வீடு, லக்னத்துக்கு 6ஆம் வீடு. அப்போ நோயோட ஒரு குழந்தை பிறக்குது. அது கடுமையான கெடுவிளைவோட ஒரு நோய். ஏன்? இந்த லக்னத்துக்கு 6ஆம் வீடு குரு கண்டிப்பாக நன்மை தர மாட்டான். அந்த குரு பலமா நிற்குதா? இருக்கு. சரி, இப்போ இது நாள் வரைக்கும் ராகு கேதுக்கு சாரம் வேலை செய்யுமா செய்யாதா, செய்யுமா செய்யாதா, நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். இந்த ஜாதகத்தில் அது எனக்கு ஒரு 80-90% ராகு கேது நட்சத்திர சாரத்தின் வழியாக பலனை நடத்துது, செய்யுது அப்படிங்கிறதுக்கான ஒரு பாயிண்ட்டும் வருது. எப்படின்னா, இங்கே கேது நின்ற வீட்டின் அதிபதி குரு, அவர் 3ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். நடக்கிற தசாபுத்தி சந்திரன் கேது தசை, அந்த கேது குருவை போல வேலை செய்யணும். ஓகே, ஆறாம் பாவகாதிபதி 3ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். 3ஆம் இடத்தின் வழியாக 6ஆம் இட்ட நோயை கொடுக்கணும். அப்போ 3ஆம் இடங்கிறது என்ன? காது. 3ஆம் இடங்கிறது என்ன? இந்த சின்ன காது, சோல்ரு, கழுத்து, இது சார்ந்த பகுதிகளில் பிரச்சனை இருக்குது, குறை இருக்குது அப்படிங்கிறது இந்த கேது டிசைட் பண்ணுது, குரு டிசைட் பண்ணல. ஐ மீன் குருவால் கேது டிசைட் பண்ணுது. இது ஒரு பாயிண்ட். அண்ட் then காலபுருஷத்துக்கு 3ஆம் வீடு எது?
புதன். இங்கே கேது ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் தான் உட்காந்து நிற்கிது. அப்போ தானே வர்க்கோத்தமம். அப்போ என்ன அர்த்தம்? கேது ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் உக்காந்து அதுவும் புதன் உங்களுக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்து என்ன அது வக்ரமாய் நிற்கிது. அப்போ அதுவும் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த குருவினுடைய பார்வை காலபுருஷத்துக்கு 3ஆம் இடம் மிதுன ராசி புதனுடைய வீட்டையும் பார்க்குது. இந்த குருங்கிறவர் யாரு? நோயை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ சார வழியிலையும் காலபுருஷத்துக்கு 3ஆம் இடம் அடி வாங்குது. ஜாதகத்துக்கு 3ஆம் இடத்துல குரு பலமாக நிற்குதுன்னு நினைக்காதீங்க. கேதுனுடைய தசாபுத்தி போகும்பொழுது 3ஆம் இடத்தின் வழியாக அந்த குறையை கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் இப்போ அந்த பலனை கொடுக்குது. இந்த குரு வேறு இடத்துல உட்காந்துருந்தா பிரச்சனை இல்லை. இப்போ இந்த குரு உங்களுக்கு 10ஆம் இடத்துல உட்காந்துருந்துச்சுன்னா நோய் கடுமையாக கொடுத்துருக்கும். தொழில் ஸ்டார்ட் பண்ணி பயங்கரமாக பிரச்சனையை கடன் பிரச்சனையை ஏகப்பட்டதை கொடுத்துருக்கோம். சரியா? ஆனால் 3ஆம் இடத்தின் வழியாக அந்த நோயை கொடுக்குது. அந்த பாயிண்ட்டை இந்த குரு தான் கொடுக்குது. ஸோ அப்போ அந்த ரெண்டு பாயிண்ட்டும் கேது நின்ற வீட்டின் அதிபதி குரு 3ஆம் இடத்துல உட்காந்து 3ஆம் இடத்தின் வழியாக அந்த நோயை கொடுக்குது. கேது நின்ற சாரம் புதன், அவர் 3ஆம் பாவகாதிபதி, அவர் காலபுருஷத்துக்கு 3ஆம் பாவகாதிபதி, அவர் 4ஆம் இடத்துல அமர்ந்து அண்ட் then 3ஆம் இடத்திற்கு குரு பார்வை நோயை கொடுக்கணும். அந்த பாயிண்ட் அதுவும் இந்த குரு தான் கொடுக்குது. அப்போ இந்த கேது திசையில் ஸ்டார்டிங்லேயே 6ஆம் இடத்தோட தொடர்பு வர்றதுனால காது கேளாத தன்மை கொடுக்குது. சரி, செவ்வாய் தான் பலமாக நிற்கிதே சார், செவ்வாய் தான் பலமாக நிற்கிதே, பேச்சை கொடுக்கலாமே. செவ்வாய் உச்சமாக நிற்கிறதுனால தான் அவங்க பேசுகிறது புரிய மாட்டேங்குது. ஆனால் அவங்க பேச்சு முழுமையாக இல்லை, லப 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 அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் முழுமையாக தெளிவாக இல்லை. அண்ட் then பேச்சுக்கான காரக கிரகம் புதன். எகெயின் மறுபடியும் புதனுடைய வீடு அடி வாங்குது. புதனுடைய 2 வீடும் அடி வாங்குது. எப்படி? மிதுன ராசிக்கு குரு பார்வை, ஆல்ரெடி புதனுடைய இன்னொரு வீடு கன்னி, அதுக்கும் ராகு நிற்கிது. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டும் அண்ட் then புதன் வக்ரம், இதனால் பேச்சும் அடி வாங்குது, காதும் பிரச்சனை ஆகுது. இது போன்ற அமைப்புக்கு பார்த்தா ஜாதகம் சூப்பரான ஜாதகம் சார், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் 6ஆம் இடத்தோடு தொட்டு ஒரு கிரக தசாபுத்தி போதா ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ 6ஆம் இடத்தோடு தொட்டு ஒரு தசாபுத்தி போகிற மாதிரி ஒரு குழந்தையை சிசரியன் டைமுக்கு குறித்து கொடுக்காதீங்க. 8ஆம் இடத்தோடு தொடர்பு பெற்று ஒரு கிரகத்தினுடைய தசாபுத்தி போதா குறித்து கொடுக்காதீங்க. அப்படியே போகிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப கவனமாக பார்க்கணும். அந்த பாவகாதிபதி எப்படி நிற்கிது, அந்த பாவகாதிபதி 8ஆம் இடம்னா அது காலபுருஷத்துக்கு எத்தனாவது வீடு, அது காலபுருஷத்துக்கு அத்தனா அந்த பாவகத்தில் ஒன்று ஜாதகத்துக்கு அந்த பாவகம் எப்படி நிற்கிது, அது காலபுருஷத்துக்கு அந்த பாவகம் ஆதிபத்தியம் எப்படி நிற்கிது, ரெண்டும் அடி வாங்கிருச்சா? இப்போ ரெண்டும் இந்த ஜாதகத்தில் அடி வாங்கினதுனால தான் அந்த காது செவித்திறன் முழுமையாக இல்லை அப்படிங்கிற அமைப்பை இந்த ஜாதகம் கொடுக்குது. டப்புன்னு பார்த்தோன்னா இந்த ஜாதகத்தை நான் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா உண்மையை சொல்லப்போனால் எனக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் புரியவே இல்லை. அதுக்கப்புறம் கேட்டதுக்கப்புறம் தான் நான் புரிஞ்சு. ஏன்னா அது வரைக்கும் நான் ராகு கேதுக்கு சாரம் நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். ராகு கேதுக்கு வீட்டின் அதிபதியை தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த மெத்தடில் தான் நான் சொன்னேன். கல்வியை தடை கொடுத்துருக்கணும். ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் பாவகாதிபதி உச்சமாக இருந்தாலும் புதன் வக்ரம், ஸ்டார்டிங்கில் கேது தசை, அப்போ ஏதாவது ஒரு குறையை கொடுத்துருக்கணும், கல்வியை தடை கொடுத்துருக்கணும். படிக்கலை, அதெல்லாம் கரெக்டு. ஆனால் இதனால தான் காது மற்றும் செவித்திறன் குறைவு மற்றும் வாய் பேசாதனால தான் படிக்கலைங்கிறது பாயிண்ட் கரெக்டான பாயிண்ட்டு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆறாம் இடத்தோடு இருக்கிறதுனால கல்வி இல்லை அப்படி சொல்லக்கூடாது. இந்த குறை இருக்கிறதுனால அவங்க படிப்பு இல்லை அப்படிங்கிற பாயிண்ட்டு தான் கரெக்டான பாயிண்ட். அந்த பாயிண்ட்டு அதுக்கப்புறம் சொன்னாங்க. அதற்கு காரணம் இந்த பலன் அப்படிங்கிறத நம்ம அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டோம். ஸோ அதுக்கு காரணம் கேது, கேது நின்ற வீட்டின் அதிபதி குரு ஆறாம் எந்த இடத்துல நிற்கிதோ அந்த வீட்டை கெடுத்துட்டு பலனை கொடுத்தாங்க மூன்றாம் இடத்தின் வழியாக ஒன்று. இன்னொன்று, காலபுருஷத்துக்கு மூன்றாம் வீட்டையும் குரு பார்ப்பது தப்பு. அவர் நின்ற வீட்டின் அதிபதி கேது நின்ற வீட்டின் அதிபதி புதன், அவரும் உங்களுக்கு வக்ரமாக நிற்கும்போது பேச்சும் குறைபடுது, காது கேளாதன்மையும் கொடுக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஜாதகம் தான் இது. ஸோ இது போன்ற அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறதா இல்லாமல் உங்களுடைய சிசரியன் டைமுக்கு ஏதாவது நீங்கள் குறித்து கொடுக்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணிட்டு தான் பண்ணணும். அதை நீங்கள் ஜோதிடர்கிட்ட யார்கிட்ட போகிறீங்களோ அதெல்லாம் கேட்டுக்குங்க. கேட்டுட்டு 6 8 மேக்ஸிமம் தொட மாட்டாங்க. 6 8 தொடர்பு இல்லாமல் தான் தசாபுத்தி கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு ரீசெக் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லலாம். சரியா? நம்மளுடைய சேனல்ஸில் இந்த ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜாதகம் போட்டிருக்கிறோம். இது சார்ந்த அமைப்புகள் இதுதான் முதல் ஜாதகம். ஸோ அதனால் இந்த ஒரு ஜாதகம் உதாரண ஜாதகமாக நம்ம சேனலில் போடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கலான்ட்டு தான் இந்த வீடியோ எடுத்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் then இந்த ஜாதகம் ரிலேட்டடாக அல்லது வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா வார வாரம் நம்ம புதன்கிழமை நம்ம வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செக்ஷன் பண்ணுறோம். நம்ம லைவில் பண்ணுறோம். உங்கள் கேள்வியை அதில் கேட்கலாம். சரிங்களா? ரைட், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.